ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான ஓட்டிங் லிஸ்ட் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஸோ நாமினேஷனில் 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேர் லிஸ்ட் யாருன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஓட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம கானா வினோத் அவர்கள் வந்து இந்த நாமினேஷன் இல்லாமல் இருக்கிறதால அவரோட பொசிஷன்லேருந்து வேற ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஸோ நம்ம அது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க மக்களே. ஸோ முதல் இடத்துல இருக்கிறது நம்ம சாண்ட்ரா அவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ சாண்ட்ரா வந்து அவங்க கேம் பிளே நல்லா இருக்குது. பட் இன்னும் நல்லா கேம் நல்லா விளையாடினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து 2382 ஓட்டுகள், பர்சன்டேஜ்மா 19% வந்திருக்காங்க. ஸோ ஒரு 10 பேரில் வந்து ஒரு வைல்ட் கார்டில் வந்த நபர் வந்து ஃபஸ்ட்டில் வரதுன்றது கொஞ்சம் பெரிய விஷயம் தான். பட் வந்து இப்போ பண்ணுற சாண்ட்ரா வந்து அவங்களோட ஃப்ரீ நாமினேஷன் பாஸெல்லாம் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்காக விட்டு கொடுத்தது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஒரு கண்டஸ்டண்ட்டாக பார்க்கல, அவங்க ஹஸ்பண்டாக பார்த்து விட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அவங்க பண்ணுறது வந்து சரியில்லை அப்படி தான் நான் நினைக்கிறேன். பட் இன்னும் நல்லா கேம் விளையாடலாம், அவங்களுக்கு கேம் விளையாடுற கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ அவங்க ரொம்ப நீட்டாக டிக்னிட்டாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் வைல்ட் கார்டு அங்கே வந்தவங்களாம் ஓரளவு நல்லா இருக்காங்க, ரொம்ப பொலைட்டாக நீட்டாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது இடத்துல இருந்து பார்வதி வந்திருக்காங்க. ஸோ பார்வதியோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா 2095 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 17% வந்திருக்காங்க. ஸோ பார்வல ரெண்டாயிரத்துலேருந்து கொஞ்சம் பெரிய விஷயம் தான். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து பார்வை பண்ண சம்பவம் வேறு லெவலுங்க. எனக்கு வந்து அடியே பட்டாலும் என்ன ஆனாலும் நான் வந்து அந்த டாஸ்க் அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு வரதெல்லாம் வந்து உண்மையிலே பெரிய விஷயம். ஸோ கேர்ள்ஸில் வந்து இப்போ பிக் பாஸ் டீமில் வந்து ஒன்று திவ்யா வரலாம், ரெண்டாவது பார்வதி வரலாம், அதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் சாண்ட்ரா வரலாம். ஏன்னா இந்த மாதிரி அடிபட்டு கண்ணு வீங்கிச்சு தெரிஞ்சுமே வந்து இந்த கேம் விளையாடுறது வந்து உண்மையிலே வந்து வேறு லெவல். பட் சபரி செஞ்ச சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து தப்பாக தெரியுது. ஸோ அவங்க வந்து கேர்ளு, அவங்ககிட்ட வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்து விளையாடி இருக்கலாம். ரொம்ப ரொம்ப புஷ் பண்ண மாதிரி இருந்துச்சு, ரொம்ப கை வச்சு இப்படியா பண்ணார். பட் எல்போவில் பட்டு இருந்து எல்போலாம் பட்டுருக்கு, ரொம்ப தள்ளி விட்டதெல்லாம் என்ன கேட்டீங்கன்னா வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம் தான் நினைக்கிறேன். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கலாம். நிறைய பேர் சொல்லலாம் இது வந்து ஃபிசிக்கல் டாஸ்க் தானே, எல்லாருமே இப்படி விளையாடலான்ட்டு. பட் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணலான்றது என்னோடய கருத்து மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ மூன்றாவது இடத்துல இருக்கிறது இப்போ திவ்யா. ஸோ திவ்யாவோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா 2059 ஓட்டுகள், பர்சன்டேஜ் 17% எடுத்துருக்காங்க. ஸோ திவ்யாவோட கேமிங் நல்லா இருக்குது. அவங்க வந்து சில மிஸ்டேக்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. மேனேஜர் ஆஹா ஹோட்டல் டாஸ்க் கொடுத்தாங்களா, அது நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிலெல்லாம் அவங்க கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தலையாக வரும்போது கொஞ்சம் ஹேண்டில் பண்ணாங்க. பட் ஃபஸ்ட் டைம் தலைன்றால் சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு திவ்யா அவர்கள் வந்து நல்லா கேம் விளையாடுவாங்க, அவங்கள அந்த பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களோட கேம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு மாதிரி தான் இருக்குது. பட் வந்து இவங்க வந்து ஒரு குரூப்பிசமாக ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. யார் யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம திவ்யா, சாண்ட்ரா மற்றும் பிரஜன். ஸோ இவங்க 3 பேருமே ஒரே இடத்துல வந்து ரொம்ப ஆக்குப்பை பண்ணுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நல்லா கேம் விளையாடுற நபர் தான் திவ்யா. ஸோ அவங்கள வந்து கேமில் வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நல்லா விளையாடுற பர்சன். ஸோ அதை வந்து அவங்க வந்து ஸ்பாயில் பண்ணிக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எதனா கருத்து இருந்தால் போடலாம். அதுக்கப்புறம் வந்து நான்காவது இடத்துல வந்து விக்ரம் இருக்கார், விக்கல்ஸ் விக்ரம். அவரோட நீங்கள் ஓட்டிங் பார்த்தீங்கன்னா 1190 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா 9%. ஸோ விக்கல்ஸ் வந்து இவ்வளோ நாளாக கிட்டத்தட்ட 5 வாரமாக வந்து வேறு மாதிரி இருந்தார், ஆறாவது வாரம் வேறு மாதிரி இருக்காருங்க. ஸோ இன்றைக்கி நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம பாரு வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு அடிபட்டிருக்கு, அவங்களால முடியல. பட் அவங்கக்கிட்ட போய்ட்டு ரொம்ப வார்த்தைகள் விட்டு அவங்களும் தப்பு தான், இவரும் தப்பு தான். பட் நம்ம என்ன நினைப்போம், ஸோ அந்த பொண்ணு அடிபட்டிருக்கு, ரொம்ப அந்த பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம பார்ப்போம். பட் வந்து விக்ரம் வந்து அவங்க கேம் விளையாடும் போதே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, வந்து இது வந்து ஃபவுல் கேம்ன்ற மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருந்ததெல்லாம் வந்து அவர் அட்ரஸ் பண்ண விஷயமே கிடையாது. ஆடியன்ஸாக வந்தீங்களா, ஆடியன்ஸ் வேலை மட்டும் தான் பார்க்கணும். ஸோ ஜட்ஜு வேலை பார்க்கணுன்ற மாதிரி வந்து இருக்கணும். பட் அவர் அது பண்ணல. பார்வதி மேலே அவருக்கு சில கருத்து வேறுபாடுகள் காண்டெல்லாம் இருக்குது. அதனால் வந்து பண்ணியிருந்தார். கிரவுண்ட்லேயுமே வந்து பார்வதி கூட சண்டை போட்டது, அதை முடித்து வீட்டுக்குள்ளேயுமே வந்து சண்டை போட்டிருந்தார். கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி பாடி கொஞ்சம் கிண்டல் பண்ணாங்க, பார்வதியும் பண்ணாங்க. பட் வந்து கொஞ்சம் ஓவராக பண்ண மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ நாளாக வந்து ஆளை காணோம், வேறு மாதிரி இருந்தார். நான் வந்து ரொம்ப சாஃப்ட்டு, எனக்கு வந்து பேச தெரியாது, அழுக தெரியாது, கத்த தெரியாது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு வந்து வேறு மாதிரி இருக்கிறது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது. இது ஃபஸ்ட்டே கொண்டு வந்திருக்கலாம்ல. ஸோ நான் இப்படி தான் சொல்லியிருக்கலாம். பட் வந்து இப்போ வந்து கொண்டு வரது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஐந்தாயிரத்தில் நம்ம திவாகர் இருக்கார். திவாகர் ஓட்டுங்க பார்த்தா 1042 ஓட்டுகள், பர்சன்டேஜ் 8% எடுத்திருக்காரு. ஸோ திவாகர் கேமுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவான மாதிரி இருக்குது. ஸோ ஸ்லோ எப்படி ஆகுதுன்னா வந்து தேவையில்லாமல் வார்த்தைகள் விடுறது, சண்டை போடுறது, இதெல்லாமே வயல் கடந்தப்பறம் சண்டைகள் ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. எனக்கு கேட்டிங்கன்னா தேவையில்லாமல் கமருதீன் கூட சண்டை போடுறது, நிறைய வார்த்தைகளும் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ திவாகரோட கேமும் வந்து சில பாயிண்ட்ஸ்லாம் வைக்கிறார், வேலைகளான பாயிண்ட்லாம் வைக்கிறாரு, சில விஷயங்களை வந்து அட்ரஸ் பண்ணுறாரு. ஓகே தான். ஸோ இப்போ கேம் உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்காரு. இன்னும் திவாகர் வந்து ஓட்டம் இல்லைன்னா இல்லாமல் திவாகர் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ திவாகர்ன்றது ஒரு நல்ல கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் அவர் கேமு. ஸோ அவர் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். அவருக்கு வந்து அந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரு க்ரஷ் இருக்காங்க. அந்த க்ரஷ் யாருக்கிட்ட திவ்யா. அவர் பொண்ணாலே க்ரஷ். அதில் பொண்ணு க்ரஷில் வந்து திவ்யா வந்து இப்போ ரீசெண்டாக க்ரஷ் ஆகிட்டார். சேதனை கூட நேற்று கேட்டிருந்தார், நீங்கள் வந்து கொஞ்சம் மாறி இருக்கீங்க, உங்களுக்கு வந்து பட்டாம்பூச்சிலாம் பறக்குது, இந்த மாதிரிலாம் வந்து பயமாக கலாய்ச்சிட்டு இருந்தார். அது என்ன மேட்டர்னா திவ்யா மேலே இவருக்கு க்ரஷ் இருக்குது. ஆனால் திவ்யா வந்து இவங்களை வந்து அண்ணன் தான் கூப்பிட்றாங்க. ஸோ அவர் அதெல்லாம் பெருசாக கன்சிடர் பண்ண மாட்டார். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஆறாவது இடத்துல நம்ம வியானா இருக்காங்க. ஸோ வியானாவோட ஓட்டிங் பார்த்தா 874 ஓட்டுகள். ஸோ பர்சன்டேஜ் பார்த்தா 7%. ஸோ வியானா வந்து சரியான ஓட்டுகள்லாம் வாங்கியிருந்தாங்க, 1 லட்சம் ஓட்டெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க.
பட் வந்து இப்போ வந்து 6வது பொசிஷனில் இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னா வந்து அவங்களோட கேமிங் வந்து சரி கிடையாது. ஸோ கேம் வந்து அவங்க வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். அவங்க வந்து கேம் வந்து சரியாக விளையாடல. ஸோ இந்த சுபிக்ஷா கூட சேர்ந்து சுபிக்ஷா மேலே ஏறுதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பிடிச்சி இழுக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. சில விஷயங்களெல்லாம் அப்படியே பண்ணுறாங்க. சுபிக்ஷாவுக்கு வந்து ஒரு நல்லா ஸ்கோப் வந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சு. அதனால் வந்து சுபிக்ஷா கூட ட்ராவல் பண்ணி சுபிக்ஷா கொஞ்சம் அமுக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. சுபிக்ஷா வந்து தனியாக இல்லைன்னா ஒரு வேளை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வியானாவுக்கு வந்து அவங்களோட இது முடிஞ்சு போன மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், அவங்களுக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான். குக்கிங் சூப்பராக போனால் குக்கிங் சூப்பராக போனான்னு தான் சொல்கிறாங்க தவிர டாஸ்கில் அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் காட்டுற மாதிரி தெரியல. ஃபஸ்ட்டு வந்து சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, வேலிடாக பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அவங்களோட பாயிண்ட்ஸ் வந்து அந்தளவுக்கு வேலிடாக இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நேற்று எபிசோடு பார்த்துருப்பீங்க, அந்தளவுக்கு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் 7வது இடத்துல வந்து கனி இருக்காங்க. கனியோட ஓட்டிங் பார்த்தா 746 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா 6%. ஸோ கனி வந்து அந்த குரூப்பிசத்துலேயே தான் இருந்தாங்க. சபரி, எஃப்ஜே, ரம்யா இவங்க 4 பேருமே அப்படியே இருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே பிரிஞ்சதால் இவங்களால் வந்து ஓப்பனாக பேச முடியல. நேற்று சேதனா கூட சொல்லியிருந்தார், கனி நீங்கள் ஒன்றும் கூட ஓப்பனாக போகல, நீங்கள் இன்னும் கூட வந்து சுகர் போட்டு பேசுகிற மாதிரியே பேசுகிறீங்க, இந்த இதெல்லாம் வேணாம், ஒழுங்காக கேம் விளையாடுங்க, நீட்டாக விளையாடுங்க, உங்களோட ஸ்கோப் என்ன கொண்டு வாங்கன்னு சொல்கிறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப ஜாலியாக வந்து குரூப்பிசமாக விளையாடி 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 அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துடலாம் அப்படின்னு மாதிரி யோசிக்கிறாங்க. இல்லை சிடபிள்யூசியில் வந்து நமக்கு அசால்ட்டாக கப்பாசிட்டி இதில் கப்பாசிட்டி போயிடலாம் நினைக்கிறாங்களா என்னன்னு தெரில. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து கோடிக்கணக்கான மக்கள் வந்து ஓட்டு போடுற ஒரு இடம். நீங்கள் வந்து அந்தளவுக்கு அது வேறு, அது வந்து ஜட்ஜஸ் இது டிசைட் பண்ணுறது வந்து மக்கள் டிசைட் பண்ணுறது. அதனால் இங்கே இந்த இடத்துல வந்து கனி அவங்களோட கேம் வந்து அந்தளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்புறமா அந்த 8வது இடத்துல ஆர்ஓஆர் இருக்காங்க. ஆர்ஓஆர்லாம் 8வது இடமா அப்படின்னு தான் எனக்கு வந்து அவங்களோட ஓட்டிங் பார்த்தா 594 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா 4%. இன்னைக்கு அரோரா பிக் பாஸ் கிட்டே போய் பேசி கத்தி கதறி குமுறல் கிமுறல் எல்லாமே பண்ணி பிக் பாஸ் என்னால் இருக்க முடியல, நான் வெளில போகிறேன் வெளில போகிறேன்னு சொல்கிறாங்கம்மா. இது விதமாக நாங்களே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், நீ வந்துட்டல்ல, இந்த வாரம் நான் அனுப்பிச்சுட்ற மாதிரி தான் பிக் பாஸ் சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா வந்து நேற்றே சேதனை சொல்லியிருந்தார், ஆரோரா உங்களால் முடியல, உங்களுக்கு விளையாட பிடிக்கலன்னு தயவுசெய்து வெளில வாங்கன்னு சொல்லிட்டாரு. இவங்க வந்து நாமினேஷனில் இருந்தால் தான் இவங்களை எடுக்க முடியும். இவங்க நாமினேஷன் இல்லாமல் இவங்களை வந்து வெளில எடுக்க முடியாது. மேக்ஸிமம் 99.99% இந்த வாரம் ஆரோரா வெளில போகிறதுன்னு வாய்ப்புகள் இருக்குது. டபுள் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா ஆரோரா கன்ஃபார்மாக வெளில போயிடுவாங்க. ஸோ ஆரோராவுக்கும் இதுதான் பிடிக்குது. ஸோ மக்களும் இதான் எதிர்பார்க்குறாங்க. ஆரோரா உள்ளே என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஸோ நேற்று ஏதோ ஒரு அக்யூசேஷன் வச்சாங்க இவர் அமித் மேலே. அவர் வந்து எஃப்ஜேவோட திறமையை வந்து அவர் வந்து இது பண்ணுறாரு, காலி பண்ணிடுறாரு, அது இதெல்லாம் பேசியிருந்தாங்க. பட் வேலிட் இல்லை, அப்புறமா லாஸ்ட்டாக புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. ஸோ அரோராக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்க பிடிக்கல, அவங்களே வெளில வந்துடலாம். ஸோ 9வது இடத்துல சுபிக்ஷா இருக்காங்க. சுபிக்ஷாவோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா 572 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா 4%. சுபிக்ஷாவோட கேம் நல்லா இருக்குது, அவங்க பேசுகிற விஷயங்கள் நிறையா இருக்குது, நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணி நல்லா பேர் எடுத்துகிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி என்ன சம்பவம் பண்ணாங்கன்னா, ஸோ கானா வினோத் அவரை போயிட்டு சீண்டி இருக்காங்க. கானா வினோத்தெல்லாம் சீண்டக்கூடாதுமா, நீங்கள் சீண்டிங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா வந்து கானா வினோத்துக்கான ஃபேன்ஸ் பயங்கரமாக இருக்காங்க.
ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் வச்ச பாயிண்ட் வேலிடாக இருக்கணும். இப்போ கமருதீனுக்கும் கானா வினோத்துக்கும் ஏதோ சின்ன கான்வர்சேஷன் நடந்துச்சு, ஓகேங்களா? அவர் செஞ்ச தவறு தான். அவர் கூப்பிட்டு போய் தனியாக வந்துனா நீங்கள் பண்ண தப்புனா கானா வினோத்தனா நீங்கள் பண்ண தப்பு. ஸோ கமருதீன் வந்து இந்த மாதிரி திட்டிருக்கீங்க, பேர்ட் வேர்ட்ஸ்லாம் பேசுகிறீங்க, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னு சொல்லி கூப்பிட்டு சொல்கிற தப்பு கிடையாது. ஏன்னா வந்து உங்களுக்கு தப்புன்னு தெரியுது, ஷோனா நிறைய மக்கள் பார்க்குறாங்க, குழந்தைங்க பெரியவங்களாம் பார்க்குறாங்க, ஆல்ரெடி சேதம் நிறைய சொல்லி இந்த மாதிரி அந்த பயங்கரமாக அட்வைஸ் நீங்கள் ஒன்றோ ரெண்டோ கூட பண்ணியிருக்கலாம், தப்பு கிடையாது. பட் ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இருக்கும்போது இது எத்தனை போய் இந்த ஒரு விஷயத்தை வந்து திணிச்சு இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சிக்கிறால பிரிஞ்சுட்டாங்க. ஸோ கானா வினோத்துமே கமருதீனுமே சொல்லிட்டேன், நீங்கள் என்கிட்ட பேச நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன். ரெண்டு பேருக்கும் வந்து பயங்கரமான சண்டையே ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து கொண்டு போக தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். இவங்களும் வியானாவும் சேர்ந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. உங்களை தான் சொன்னாரா, வியானா எதனா சொன்னாரா, வேறு அந்த மாதிரினா ஓகே. பட் அவங்க ரெண்டு பேருக்குள்ள எதனா நடக்கட்டும், உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் தானே எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் வந்து 10வது இடத்துல நம்ம ரம்யா இருக்காங்க. ஸோ ரம்யாவோட ஓட்டிங்னு பார்த்தா 465 ஓட்டுகள், பர்சன்டேஜ் தான் 3%. ஸோ ரம்யா கிட்ட வந்து என்ன கேம் இருக்குன்னு எனக்கு தெரிலங்க. அவங்ககிட்ட ஒரு டான்ஸர் திறமை இருக்குது, பட் அவங்க இது வரைக்குமே அதை வெளியில் கொண்டு வரல. இதுக்கப்புறமே கொண்டு வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியா ஒரு 40 நாள் 50 நாள் வீட்டுக்குள்ளே ஓட்டுனா ஸோ நம்மளுக்கு வர்ற காசு வச்சு அவங்க வந்து ஃப்யூச்சர் பிளான் பண்ண தப்பு கிடையாது. பட் இது வந்து ஜெயிச்சா எவ்வளோ கிடைக்கும், இன்னும் நீங்கள் நல்லா கேம் விளையாடி ஒரு வேளை வந்து நீ 40 நாளில் போக வேண்டியது 80 நாளில் போயினா இன்னும் நிறைய அமௌண்ட் கிடைக்கணும் உங்களுக்கு. ஸோ அதுக்காக நீங்கள் முயற்சி எடுத்து நல்லா விளையாடினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பட் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் கிடையாது. ஸோ எல்லாருக்கூடயுமே ஜாலியாக பேசிட்டு அப்படியே வந்து குரூப்பிசம் பண்ணிவிட்டு அப்படியே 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 அக்கா அக்கா அண்ணா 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 இப்படி அப்படியே பேசி அப்படியே ஓட்டிடலான்னு தான் வந்து டே ஒன்லேருந்து அவங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்குமே வந்து அவங்க வந்து கேமுக்காக விளையாடுனது கிடையாது. ஒரே ஒரு வாட்டி அந்த திவாகர் கூட சண்டை போட்டது மட்டும்தான், மற்றபடி பார்வதி கூட சண்டை போட்டது தான். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் பண்ணுறாங்க தவிர அவங்க வந்து குரூப்பை விட்டு வெளில வர மாட்டுறாங்க. ஸோ இந்த வாரம் அரோரா மற்றும் ரம்யா போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ணுங்க மக்களை. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.